தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வசனங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு உவமைகள் வாயிலாக பேசத் தொடங்கினார். ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலியடைத்து பிழிவுக்குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பிறகு தோட்டத் தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பருவ காலம் வந்ததும் அத்தோட்ட தொழிலாளரிடமிருந்து திராட்சை பழங்களை பெற்று வருமாறு ஒரு பணியாளரை அவர் அனுப்பினார். ஆனால் அவர்கள் அவரை பிடித்து நைய புடைத்து வெறுங்கையராய் அனுப்பினார்கள். மீண்டும் அவர் வேறொரு பணியாளரை அவர்களிடம் அனுப்ப, அவரையும் அவர்கள் தலையில் அடித்து அவமதித்தார்கள். அவர் மேலும் ஒருவரை அனுப்ப, அவரையும் கொலை செய்தார்கள். அவர் வேறு பலரையும் அனுப்பினார். அவர்களுள் சிலரை நைய புடைத்தார்கள், சிலரை கொன்றார்கள். இன்னும் எஞ்சியிருந்தவர் ஒருவரே. அவர் அவருடைய அன்பு மகன். தம் மகனை அவர்கள் மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு இறுதியாக அவரை அவர்களிடம் அனுப்பினார். அப்பொழுது அத்தோட்டத் தொழிலாளர்கள், இவன்தான் சொத்துக்கு உரியவன், வாருங்கள் நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போது சொத்து நமக்கு உரியதாகும் என்று தங்களிடையே பேசிக் கொண்டார்கள். அவ்வாறே அவரை பிடித்து கொன்று திராட்சை தோட்டத்திற்கு வெளியே எறிந்து விட்டார்கள். திராட்சை தோட்ட உரிமையாளர் என்ன செய்வார்? அவர் வந்து அத்தொழிலாளர்களை ஒழித்து விட்டு திராட்சை தோட்டத்தை வேறு ஆள்களிடம் ஒப்படைப்பார். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று. ஆண்டவரால் நிகழ்ந்துள்ள இது நம் கண்களுக்கு வியப்பாயிற்று என்னும் மறைநூல் வாக்கை நீங்கள் வாசித்தது இல்லையா என்று அவர் கேட்டார். தங்களை குறித்தே அவர் இந்த உவமையை சொன்னார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு அவரை பிடிக்க வழி தேடினார்கள். ஆனால் மக்கள் கூட்டத்துக்கு அஞ்சினார்கள். ஆகவே அவரை விட்டு அகன்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் ஒன்பதாம் வாரம் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சூப்பரான ஒரு உவமையை எடுத்து உரைக்கிறார். திராட்சை தோட்ட உரிமையாளர் உவமை. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இந்த உவமை வந்து நம்ம இயேசு கிறிஸ்துவை சார்ந்த ஒரு உவமை. ஏன்னா கடவுள் வந்து ஸ்டார்டிங்கில் இந்த உலகத்தை படைத்து நமக்குன்னு கொடுத்துட்டு அவர் விண்ணகத்தில் இருக்கார். அப்போ என்ன பண்ணுறாரு, மக்கள்லாம் பாவத்தில் இருக்காங்கன்ட்டு ஒவ்வொரு இறைவாக்கினர்களையும் திருத்தூதர்களையும் எல்லாம் அனுப்புனாங்க. ஆனால் அவங்க எல்லாரையுமே இறைவாக்கினர்களாக இவங்க என்ன பண்ணாங்க, அவர் என்ன நம்ம பர்சனலாக சொல்கிறாருன்ட்டு அவரை கொலை பண்ணாங்க, இழிவுபடுத்தினாங்க, துன்புறுத்துனாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. கடைசியாக நம்ம இயேசு கிறிஸ்து, அதாவது அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவே கடவுளே மனிதனாக நமக்காக பிறந்து வந்தார். ஆனால் அவரையும் என்ன பண்ணாங்க, பயங்கரமாக கொடுமைப்படுத்தி சிலுவை மரணத்துக்கு கொண்டு போனாங்க. கரெக்டுங்களா? ஸோ அப்போ கடவுளுக்கு நம்ம மேலே எவ்வளோ கோபம் இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஏன்டா என் மகனையே இப்படி பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, எல்லாரும் செத்த பின்னாடி மேலே வருவீங்களாடா அப்போ பார்த்துக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணுவார், அந்த மாதிரி, அதாவது இயேசு இயேசு வந்து நம்ம பாவத்துக்காக தன் உயிரை கொடுத்தாரு. நம்ம பாவம் மேலும் மேலும் பண்ணிட்டுருந்தால் அவர் உயிரை நம்ம அதிகமாக எடுக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அப்படிப்பட்ட நமக்கு என்ன ஆகும், கண்டிப்பாக நரக தண்டனை தான் கிடைக்கும். அதனால் என்ன பண்ணணும், அவர் பண்ண பாடுகளுக்கு நாம் ஒரு பாக்கியவான்களாக நம்ம வாழணும். ஓகேங்களா? அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு நல்ல மனிதனாக நம்ம மாறினோம்னா இயேசுவோட பாடுகளில் நாம் பங்கேற்கிற மாதிரி ஆகிடும். இல்லை அப்போ நம்ம கடவுள் வந்து நம்ம மேலே கோச்சிக்க மாட்டார். சரிங்களா? ஸோ நீங்களும் நானும் என்ன பண்ணணும், இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு ஏசப்பாவுடைய பாரத்தை நாம் குறைக்கணும். பாவம் செஞ்சால் அவருக்கு பாரம் அதிகமாகும். நம்ம பாவம் செஞ்சோம் செய்யாமல் விட்டோம்னா அவருக்கு பாரம் குறையும். ஓகேங்களா? ஸோ நீங்களும் நானும் என்ன பண்ண போகிறோம், இனிமேல் பாவம் செய்யக்கூடாது. இதுவரைக்கும் செய்த பாவத்துக்கு பாவ மன்னிப்பு கேளுங்க. சரிங்களா? தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.